பாப்பா, குழந்தைகளாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
ஏமா?
இப்போ தான் மாடி வெங்காயம் மாதிரி என்ன கொடுத்துட்டா உங்களுக்கு?
அவங்களுக்கு சரி நான் கொள்ளு பருப்பு சளி பிடிச்சி கிடக்குதுல்ல, சரி கொள்ளு பருப்பு செஞ்சு கொடுத்துடலாம் இன்னைக்கு அப்படின்னு கொள்ளு வேக வச்சுட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் சுகாஸ் குட்டி வந்து எனக்கு பாஸ்தா தான் வேணும், பாஸ்தா தான் வேணும் அப்படின்னு சொல்லி அழுததுனால அப்புறம் அதையும் மறுபடியும் வேக வச்சு அதையும் செஞ்சு கொடுத்தேன்.
ஆ ஆ
அப்புறம் இப்போ நம்மளுக்கு கொள்ளு பருப்பு வெந்துருச்சு, சாப்பாடும் இருக்குது.
ஆ.
இப்போ அதை தாளிக்கணும், அதுக்கு தான் வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறேன்.
சரி சரி, கொள்ளு பருப்பு இருத்ததா நீ ஆள் கொஞ்சம் நல்லா குடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சளி அதிகமாக இருக்குது, வேண்டான் இருக்குது வராது.
அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த பருப்பு இருத்த ரசம் நல்லா சாப்பிடுவாங்க.
நீ சாயங்காலம் வந்தாங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு டம்ளர் குடிக்க சொல்லிடு.
அதான் சாயந்தரம் எடுத்து வச்சுட்டு இது பண்ணோன்னு.
ம்.
அதனாலதான் சரி உனக்கு லேட் ஆயிருமே அப்படின்ட்டு இப்போ தொளிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், நான் கிளம்போம் நேரமாக. இப்போ மணி 7:45 8ன்னு சொல்லிடலாம்.
ஆதிரன் குட்டி போய் பார்க்கலான்னு பார்த்தா இன்னைக்கு கொரியர் போடுறது பெண்டிங் இருக்குது. அதுவும் இல்லாம அவங்க அப்பாவும் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே காலையில சொல்லாம கொள்ளாமம்மா 4:30க்கு எந்திரிச்சு கோவிலுக்கு போயிருப்பா அப்படி இடக்குது.
ம்
நீ அதான் வண்டி எடுத்துட்டு போன மாதிரி சவுண்டு கேட்டுச்சுன்னு சொன்ன.
ம் ம்
நானும் போன ஒரு 10 ஃபோன் பண்ணியிருப்பேன்.
ம்.
ஆள் ஃபோனும் எடுக்க மாட்டேங்குது. என்னடா இது சொல்லாம கொள்ளாம கிளம்பி விடிய காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது ஆளை காணா, ஃபோனும் எடுக்க மாட்டேங்குதுன்னு நானும் பண்ணிட்டே இருக்கிறேன். அப்புறம் வெகு நேரம் கழிச்சு மொட்டை அடிச்ச மாதிரி போட்டோம் கோவில்ல பண்ணாரி
முடி போய் முடி எடுக்கிறத நம்மக்கிட்ட சொல்லணுமில்ல.
வீடெல்லாம் வலிச்சு சுத்தம் பண்ணிட்டு நம்மளும் கூட போயிருக்கலாம். அதை சொல்லாம நீ என்ன நினைச்ச அப்படியே நேத்து பூரா மூஞ்சி என்னமோ மர வச்சுட்டு இருந்தா அப்படி ஆள் சோகமா.
ஆமாம், இந்த தொழிலில் கொஞ்சம் ஒரு மனக்கசப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டிரைவராகவே ஒரு டிரைவரே எங்களுக்கு நிலையான டிரைவரே அமைய மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு யாராவது நீங்கள் லோக்கல்ல இருந்தீங்கன்னா, வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா, நல்ல டிரைவராக இருந்தீங்கன்னா, லைசன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஏமா இந்த ஆயில் பிஸ்னஸுக்கு நான் கொடுத்துருப்பேன்.
ஆமாம்.
இந்த வீடியோவில் கூட நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த மாதிரி நல்ல டிரைவராக இருந்தீங்கன்னா, அது லோக்கல்ல இருந்தீங்கன்னா, ரொம்ப தூரமாக இருந்தால் வேண்டாம், இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க.
ம்.
அப்புறம் இன்னொன்று, வேலைக்கும் ஆள்கள் வந்து கிடைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வீடு ஷிஃப்டிங்க்கு பொருள் ஏற்றுறது இறக்குறது, வெயிட் நல்லா தூக்குவீங்க அப்படின்னா, வேலை இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் கான்டாக்ட் பண்ணுங்க. சீக்கிரமாக நான் என்ன பேக்கர்ஸு நேம் எல்லாம் சொல்லி எடிட் பண்ணி நான் வீடியோவும் போடுறேன். ஏமா உங்களுக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாங்க
தொழில் கொஞ்சம் டல்லாயிருச்சா, அதனால கொஞ்சம் சோகமாயிட்டு அப்படி.
ஆமாங்க
ஏன்னா வண்டி ஃபீஸ் கட்டணும்
ஆமாங்க. இந்த தடவை நிறைய பேர் வீடு ஷிஃப்டிங்க்கு கால் வந்துகிட்டே இருக்குது. இந்த தடவை யாருமே ஒரு மாதமா கொஞ்சம் நல்லாவே வேலை ஒர்க் அதிகம் இல்லையா?
வரல. அந்த தொழிலில் வந்து போட்டிகள் நிறைய நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒன்று. இன்னொன்று வந்து ஆள்கள் எங்களுக்கு சரியாக அமைய மாட்டேங்கிறாங்க. ஒரு 4 நாளைக்கு வர்றாங்க பசங்க, அப்புறம் மறுபடியும் வரலைங்கண்ணா அப்படின்றாங்க. டிரைவர் அப்படித்தான் வர்றாரு, அப்புறம் ஏதாவது ஒரு காரணம், அவர் ஃபேமிலி சுச்சுவேஷன், அவர் வேலையை விட்டு நின்றாரு. அதனால கொஞ்சம். ஏன்னா நான் வண்டி டியூ கட்டணும். இல்லைன்னா கூட நாங்கள் ஏதோ கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு கூட வண்டி நிற்க வச்சுட்டு கூட இருப்போம்.
ஆமாம்.
ஏதோ வர வருமானம் போதுன்ட்டு. ஆனால் டியூ கட்ட வேண்டியது இருக்குது மாசமானா.
ஆமாம், டியூ கட்ட வேண்டியது இருக்குது. அப்புறம் மாச சம்பளமே கேட்குறாங்க டிரைவருங்க.
ம்.
அது ஓடலினாலுமே அப்புறம் இவங்களுக்கு.
இந்த தொழில வந்து எப்படி தர முடியுங்கன்னா, வண்டி ஓடுறதை பொறுத்து நாங்கள் தருவோம். தொடர்ந்து வேலை இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சம்பளம் வரும், இன்க்ரீஸாக வரும். வேலை இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வரும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால், ஏன்னா தொழில் நீங்கள் செய்கிற வேலைக்கு கரெக்டாக சம்பளம் கிடைச்சிரும்.
இப்போ அங்கே குதிரைக்கல் பாலத்தில் ஒரு பையன் அப்பப்போ அது, ஆனால் அது டிரைவரு, அவன் வேன் ஓட்டுறவனா.
அவர் அப்புறம் அவரு தனியாக அவர் வேலை இது வண்டி வச்சிருக்கிறாங்க, அவங்க வண்டி அவங்க ஓட்டுறாங்க.
2-3 டைம் வந்துச்சு என்கிட்ட பால்வாடிக்கு வந்த வயந்தேன்.
ம்.
அப்புறம் டீச்சர் இருந்தால் சொல்ல சொல்லுங்க அண்ணனே, வேலை இருந்தால் சொல்ல சொல்லுங்க அப்படிங்கி எனக்கு சந்தையில் பார்த்துட்டு சொல்லிச்சு ஒரு நாள்.
அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் எப்படின்னா புரட்டாசி மாசமெல்லாம் வேலை இருக்காது. அந்த டைம்ல கொஞ்சம் சம்பளம் வந்து வேலை செய்யறத பொறுத்தா கிடைக்கும்.
ஏன்னா வீடு வந்து குடி போகிறவங்க நல்ல முகூர்த்த நாள் நல்ல மாதம் பார்ப்பாங்க.
அவங்க வந்து இரு சொல்லிக்கிறேன். அதனால அந்த டைம்ல மட்டும் சம்பளம் வந்து கொஞ்சம் வராது. ஏன்னா நம்ம வண்டி ஓட்டினா தானே உங்களுக்கு சம்பளம் வரும். வீட்டில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து வரமாட்டேங்கிறாங்க. ஒரு மாசம் சம்பளம் இல்லைனாலும் எப்படி நாங்க ஃபேமிலி ரன் பண்றது அப்படிங்கிறாங்க. ஆனா மற்ற வேலை இருக்கிற மாசத்துலலாம் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நிறையவே வரும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் சொல்றது. விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க நம்பருக்கு. வேலைக்கு வர்றேன்னா. ஏமா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியா இருந்தா இன்னும் சந்தோஷமா இருக்கு எங்களுக்குமே, உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால போயிட்டு மொட்டை அடிச்ச மாதிரி போட்டோம் அனுப்புனேன்னு எனக்கே சாக்காயி போச்சு. அடா கடவுளே, சொல்லவே இல்லை, வீடும் வலிக்கல, நம்மளும் சொல்லியிருந்தா போயிருந்துருக்கலாம். ஒன்றும் சொல்லாம திடுதிப்புன்னு போய் வெள்ளிக்கிழமை மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கிற அப்படி. ஏன்னா பண்ணாரி அம்மன் தான் வந்து தப்பு இருந்தா மன்னிச்சு எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்கோம். ஏன்னா ஜோசியக்காரன் வந்து ரீசெண்டாக ஜோசியம் பார்த்துருந்தோமா, தம்பிக்கு வந்து கொஞ்சம் ஆராதனா ஜாதகத்துல கொஞ்சம் சுகாசுக்கு சரியில்லை அப்படிங்கிறதுனால அங்கே போயிட்டு வாங்க, அடிக்கடி பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, பாப்பாவுக்கு முடி எடுங்க, கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா. அதனால இப்பெல்லாம் ஆளு சொல்லாம கொள்ளாம கிளம்பிடுற அப்படி பண்ணாரி. இதோட நிறைய டைம் ஆச்சு. ஏமா
ஆமாங்க நண்பர்களே. ஆனால் பண்ணாரியம்மா ரொம்ப நல்ல சாமி, சக்தி வாய்ந்த சாமி.
பண்ணாரி தாயெல்லாம் அவ்வளோ எல்லா சாமியுமே சக்தி வாய்ந்தது தான்.
எந்த நோய் நொடி இருந்தாலும் வேணுனாலும் குணப்படுத்திடுது.
ம். ஆமா
அப்புறம் அங்கே போச்சொன்னதுனால அவருக்கு பரவாயில்ல, வரவழைக்கிது சாமின்னு போய் நல்லா வேண்டிட்டு வரட்டு.
ஆமா. எந்த கோயிலுக்குமே இப்படி சட்டு சட்டுன்னு கிளம்ப மாட்டா அப்படி.
என்ன இன்னைக்கு வீடு வலிக்காம விட்ருக்குற, அவர் பாட்டுக்கு போய் முடி எடுத்துட்டார். சரி, எந்த தப்பும் இல்லாமல் தாய் தான் பொறுத்து காத்தரலோணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஆயில் வாங்கிட்டு வந்துட்டா.
ம்.
ஆர்டர் போட்டவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப இதவே எல்லா வீடியோலையும் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. எப்போவுமே டக்கு டக்குன்னு நான் கொரியர் போட்டுருவேன். இந்த 3 நாள் மட்டும் பெண்டிங் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு கொண்டு போய் கண்டிப்பாக கொரியர் போட்டுறேன். இந்த எண்ணெய் காய்ச்சிட்டு
நீ ஏன் பஸ் ஏறி போய் போட்டு வந்துடுறேன்னா கை வலிக்கு செமந்துட்டு போகணும் 2 கிலோமீட்ரு.
நான் அடுத்தது பணம் அனுப்பிட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் நான் போட்டு விட்டுறேன். அப்புறம் கூட ஆர்டர் எடுக்காம கூட விட்டுறலாம். ஏமா எண்ணெயும் வாங்காமல் இன்னைக்கு தான் எண்ணெயும் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க காய்ச்சோன்னு.
ஆமாம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்லலாம் என்ன சமையல்னு சொல்லுங்க. எங்க வீட்ல வந்து கொள்ளுப்பருப்பு ரசம் இதுதான் சமையல்.
அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க நண்பர்களே. உங்களுக்கு நிறைய பேர் அன்றைக்கி சொல்லியிருந்தீங்க எனக்கும் கொள்ளு பிடிக்குங்கம்மா அப்படின்னு.
இன்னைக்கு
ஏன்னா துவரம்பருப்பு எனக்கு பிடிக்காது. சாம்பார் வச்சாலுமே அது அவ்வளவு டேஸ்ட் வராது.
உடம்பு வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கொள்ளு அதிகமா எடுத்தீங்கன்னா உடம்பு குறைஞ்சிருவோமா.
அப்புறம் சுரக்காய் சூப்பும் அதிகமாக குடித்தா உடம்பு இளைச்சிரும்.
இன்னைக்கு பாருங்க, எங்க ஊர்ல கிளைமேட் ஊட்டி கிளைமேட்டாட்டு இருக்குது. மழை வர மாதிரி தான் இருக்குது. காலையில மழையும் வந்துச்சு. உங்க ஊர்ல எல்லாம் மழையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
2 நாளாக தூறல் வந்துட்டு இருக்குதுங்க. அப்படியே பனி மாதிரி தூறிட்டு இருக்குதுங்க.
ஒரு வாரமா வெயில் நல்லா அடிச்சது, மழை இல்லாம இருந்துச்சு. இப்ப மறுபடியும் திரும்ப கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. நேத்து பெரியம்மா 5-6 டைம் போன் பண்ணிருக்க மாட்டேங்குது, நீ பேசவே இல்லையா?
எங்கே அது எடுக்கவே மாட்டேங்குது. நான் பண்ண எடுக்கவே மாட்டேங்குது.
அப்பவே பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ்டு வந்து கட் ஆயிடுச்சு எடுக்கிறதுக்குள்ள. சரி அப்பவே உடனே மறுபடியும் திரும்ப போன் பண்றேன், அட்டனே பண்ண மாட்டேங்குது. என்னதான் பண்ணும்னே தெரியல. அப்புறம் சரி அட்டன் பண்ணலின்ட்டு வச்சுட்டு வந்தோம்னா மறுபடியும் கால் வருது, அட்டன் பண்ணா கட் ஆயிடுது.
எங்கே வச்சுட்டு போமாகான்னு உடனே
எதுனாலையும் தெரியல. அது ஒண்ணு
என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசி வை வை, டென்ஷனை கிளப்பிட்டு இருக்க வேண்டான்னு சொல்லிடு.
எங்க பெரியம்மாவோட ஒரே காமெடி.
பண்ணுது, அடிக்குது, எடுத்து அளவுங்கிறதுக்கு டொயங் அப்படின்ட்டு கட்டாது. அப்புறம் சரி நாம திருப்பி கூப்பிடல அப்படின்னு கூப்பிட்டோம்னா எடுக்கிறதே கிடையாது.
இங்க பாருங்க, கொள்ளு பருப்பு காட்டுல வாங்கிட்டு வந்தீங்களா? இந்த இங்க பாருங்க, ரொம்ப செம்மி கலர்ல இருக்கிறதா பழைய கொள்ளு, வெள்ளை வெள்ளையா நிக்கிறது புதுசு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுலயும் கலந்துதான் கொடுத்துருப்பாங்களாட்டுக்குதுமா. இங்க பாரு கலந்து எப்படி இருக்குதுன்னு.
அது அப்புறம் நாளானா அப்படி ஆயிரும். அன்னைக்கு அவங்க கொடுக்குற போது வெள்ளையாகத்தான் இருந்தது.
ஆனா சூப்பரான கொள்ளு, செம்மையா இருக்குது டேஸ்ட்.
அவங்க கொடுக்குற போது வெள்ளையாக இருந்தது. அப்புறம் அது நாளானா அப்படி ஆயிரும் போல் இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நேத்தெல்லாம் வீடியோ எடுக்கவும் இல்லை போடவும் இல்லை, நிறைய பிரச்சனைகள். ஏமா
ஆமாங்க நண்பர்களே, அந்த பார்ட்னர் வந்து நைட்டு வெகு நேரம் பேசிகிட்டு இருந்தாப்படி. நாங்கள் எதுவுமே பேசலை. தம்பி எல்லாம் ஒற்றுமையாக இருங்க, ஒற்றுமையாக பலம்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் அதை ஒன்று மட்டும் சொன்னேன். ஆமாங்கம்மா அப்படித்தான் இருக்கணும் அப்படின்ட்டு போனேன்.
தொழில் கொஞ்சம் பிரச்சனைகள்.
அப்படி
அது பிரச்சனைனா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் டல்லாகி போச்சு. அதனால நிறைய மன சங்கடங்கள்.
அது ரிலேஷன் தான், தம்பியோட ஃப்ரெண்டு தான், நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், நல்ல பையன்தான்.
நாங்க அவங்களெல்லாம் தப்பிச்சு இல்லை, தொழில் கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் இந்த ஃபைனான்சியல்.
ஏன்னா வருமானமே இல்லைங்க நண்பர்களே. அதனால் மருமகனுக்கு கொஞ்சம் நேற்று பைத்தியம் பிடிச்ச மாதிரி சாப்பிடவும் இல்லை. இன்றைக்கி அதிகாலையில் எழுந்திரிச்சி சாமிவாது போய் வேண்டலான்ட்டு போயாச்சு. அந்த பண்ணாரி தாய் தான் நல்லா வரத்து கொடுக்கணும், நல்லா லாபமாக தொழில் நடக்க வைக்கணும்.
ஆதிரன் குட்டி வேற இங்க கெடா விருந்துக்கு வந்துட்டு போய் நலங்கிட்டு இருக்குது.
தங்க குஞ்சு நலங்கிருச்சாமா. சோச்சோ அழுதுகிட்டே இருக்குதாம்மா.
வீடியோ பார்த்து எனக்கு தெரிஞ்சது.
ம்
அது அந்த அன்னைக்கு ஒரு மாதிரி பயந்த மாதிரி அழுதுட்டே இருந்துச்சு. அதான் எப்பவுமே எங்கேயாவது எடுத்துட்டு போகும்போது ஒரு சில டைம் குழந்தைங்க நலங்கிரும். அதனால
வேப்பலை இப்போ வச்சு எடுத்துகிட்டேவா. அது கோயில் குலதெய்வத்தை கும்பிட்டாங்களா கும்பிடலையே வந்து போட்டு
கோவிலுக்கு நட சாத்தி இருந்துச்சு, எப்படி கும்பிடுவாங்க?
நாடை சாத்தினா மேலே கோபுரத்தை 10 நாள் கும்பிடணுமில்ல.
அதையெல்லாம் கும்பிட்டு இருப்பாங்க. அதை நீ சாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதெல்லாம் அது வேற. இது குழந்தைங்க
படுக்க வச்சு கொஞ்ச நேரம் குலதெய்வத்து கோயில் படுக்க வச்சு எட்டு போக வேண்டியதானா?
நலங்கிறதெல்லாம் வந்து புதுசா யாராவது எடுத்தாங்கன்னா அது அங்கதான் நலங்குச்சுன்னு தெரியல. மொத்தத்துல இப்ப 8 மாசம் பிறந்தனால அப்படி அழுதுட்டே இருக்கும் போல இருக்குது.
8 மாதத்துக்கு நலங்குனா ரொம்ப கஷ்டம் தெரியுமா?
இன்னைக்கு போய் பாடம் போடுறேன்னாங்க.
சீக்கிரம் கோரிக்கை எடுத்துகிட்டு போக சொல்லுங்க.
எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க, பாடம் போடுறேன்னாங்க. அதுக்கும் ஆதிரன் குட்டிக்கும் சீக்கிரம் நல்லாயி நல்லா இருக்கும்.
சாமி பச்சைநாயகி எங்கள் குலக்கடவுளே சீக்கிரம் குழந்தைக்கு நல்லாயிரணும்.
எல்லா குழந்தைகளும் பத்திரமா பார்த்துக்குங்க. அது நடக்கம் வர்றது சகஜம்தான் எல்லா குழந்தைகளுக்குமே. அது நம்ம குணப்படுத்திடலாம், பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு நம்ம ஆராதனா குட்டி சுகாசுக்கும் அப்படித்தான், அதை விட மோசமெல்லாம் ஆயிருக்குது. ஆனால் நல்லா ஏமா.
ஆமாம், நல்லாயிருங்க. ஆனால் நலங்கிறது வந்து அழுதுட்டு பாவம்
என்ன பசங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏமா
சிரமமாக இருக்குங்க. சரிங்க நண்பர்களே, சரி சொன்ன மாதிரி உங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்து வேலை டிரைவர் நல்லவங்களா நிறைய டிரைவர் இருந்தால் ஆமாம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நீ போய் தாளிச்சு விட்டுட்டு வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எந்த மாதிரி வேலை என்னங்கிறது கேட்டுக்குங்க.
தெரிஞ்சால் கூட சொல்லுங்கள். நல்ல டிரைவராக தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
லோக்கலில் இந்த கோபி இந்த மாதிரி கவுந்தப்படி இந்த சைடு எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், தயவு செஞ்சு ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே இருந்தால் சொல்லுங்கள்.
ஆமாம், சொல்லுங்கள். எங்கள் மருமகனும் நல்ல ஒரு அமைதியானவர் தான், வந்து பயமில்லாமல் வேலை செய்யலாம். சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.